என்னை சிறைக்கு அனுப்பினால் திமுகவிலிருந்து விலகி விடுவேன். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஒரு அளவு மட்டும்தான், ஓகேங்களா? ஒரு அளவு மட்டும்தான் நான் பொறுமையா இருப்பேன். அதுக்கு மேல போனா கண்டிப்பா கட்சியிலிருந்து விலகக்கூடிய முடிவை வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் நான் எடுப்பேன். அதற்கான முழுமையான உரிமைகள் என்னிடம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தற்போது துரைமுருகன் சொல்லியிருக்கிறார். இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை இங்கே நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, சிறைக்கு அனுப்பப்பட வேண்டிய ஒரு சில சூழ்நிலையிலே துரைமுருகன் இருப்பதாக துரைமுருகனே ஒன் டைம் கூறினார். என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நானும் சரி என்னுடைய மகனும் சரி விரைவில் சிறைக்கு செல்லலாம் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு தகவல்கள் கிடைக்க பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இருந்ததா நம்மளால வந்து பார்க்க முடிந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் என்னை சிறைக்கு அனுப்பினால் திமுகவிலிருந்து விலகி விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் துரை முருகனும் சரி, அதற்கு பிறகு கதிரானந்தும் சரி, கடந்த கால தேர்தல்கள்ல என்ன வரலாறு பேசப்பட்டது? துரைமுருகன் வெறும் 100 ஓட்டில் 50 ஓட்டில் வெற்றியை பெற்றுத்தான் தற்போது அமைச்சர் பதவியிலேயே வந்து பாத்தீங்கன்னா அலங்கரித்து கொண்டு இருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. ஒருவேளை உண்மையிலே வந்து எனக்கு தெரிஞ்சு துரைமுருகன் தோல்வியை உற்றிருந்தார் இந்நேரம் வந்து பாத்தீங்கன்னா அமைச்சரவையிலே இருந்திருக்க முடியாது. திமுகவின் மிக முக்கியமான தலைவர் என்ற நிலையில் வேண்டுமானாலும் இருந்திருக்கலாமே தவிர மற்றபடி வந்து வேற ஒண்ணுமே பண்ணியிருக்க முடியாது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் சிறைக்கு அனுப்பினால் நான் நிச்சயமாக திமுகவிலிருந்து விலகிடுவேன். எனக்கு வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த கட்சி இருக்குது, இந்த கட்சி தான் எனக்கு எல்லாமே அப்படின்ற அந்த மைண்ட் செட்டில் அவங்களும் வந்து இருக்கணும்ல. ஸோ அதனால வந்து நான் விலகி விடுவேன் அப்படின்ற மாதிரி உறுதியாக வந்து சொல்லி இருப்பதா நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்றிருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். சிறைவாசத்திற்கு பிறகு வந்தாலும் அப்படிப்பார் இந்த நபர். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே, என்ன மாதிரியான அறிவிப்புகள் அடுத்தடுத்து வந்து வெளியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சிறைக்கு அனுப்பினால் திமுகவில் இவர் மட்டுமா விலகுவார்? எவ்வளவோ பேர் விலகுவாங்க. ஆனால் செந்தில் பாலாஜியுடைய உண்மையையும் நியாயத்தையும் நேர்மையையும் நாம் நிச்சயமாக பாராட்டியே ஆக வேண்டும். ஓகேங்களா? 100% வந்து நம்ம பாராட்ட வேண்டிய ஒரு சூழலுக்கு நம்ம தள்ளப்பட்டு இருக்கிறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ திமுகவிலிருந்து சிறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த விதமான மிக முக்கியமான புள்ளிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விலகி செல்கிறார்கள் என்பதை நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை வந்து முழுமைக்கும் வந்து பார்த்துருப்பீங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. சிறைக்கு அனுப்ப வேண்டிய ஒரு சில சூழ்நிலையில தான் திமுகவின் நிலைமைகள், அரசியல் சுழற்சிகள் வந்து இருக்குதான்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். அது நான் அடுத்தடுத்து வரக்கூடிய டேஸில் நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதை பற்றி மறக்காம நம்முடைய சேனலோடு நீங்கள் தொடர்ந்து.